துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அந்த 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நிஷ்பலமாக இருந்தாலும் பாக்யாதிபதியோடு கூடியிருப்பது சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் குரு என்கின்ற ஒரு சுபகிரகம் உங்க ராசியை பார்க்கிறது கூடுதல் சிறப்பு. அப்போ உங்க மனதில் சில தடுமாற்றங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும், அதாவது இது நடக்குமா நடக்காதா, அதாவது ஒரு கன்ஃபியூசன் என்கின்ற தன்மையில் உங்களுக்கு இருந்தாலும், ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாளே சந்திரன் போய் 8ல் உட்கார்ந்திருக்கார். அட்டமஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், இரண்டாம் அதிபதி தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் போய் 12இல் மறைஞ்சிருக்கார். அப்போ என்னன்னா, பணம் வரும், பணம் விரயமாகக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நிஸ்பலத்தோட உங்க ராசி அதிபதி இருக்கின்ற காரணத்தால, அதுவும் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால கொஞ்சம் யோசிக்கணும். எந்த புதிய செயல்கள் செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அப்போ உங்க ராசிநாதனை வலுப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி அன்று இந்த சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அப்போ அன்றைய தினம் நீங்கள் சுக்கிர பகவான் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்துக்கொண்டால் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களை நிச்சயமாக நீக்கும். உங்க மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் பாருங்க. அதாவது இரண்டாம் அதிபதி போய் 12இல் மறைஞ்சிருக்கார். அப்போ 2க்குரியவன் 12இல் மறைஞ்சிருக்கும் போது தனம் விரயமாகும்னு அர்த்தம். அப்போ பணம் செலவாகுதுன்னு அர்த்தம். அப்போ பணம் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் ஏற்படக்கூடிய தன்மை இந்த மாதம் ஆவணி மாதம் உண்டு. அப்போ என்ன சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன சார் பண்ணலாம்? திருமண செலவுகள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த ஆவணி மாதம் இறுதியில் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை நுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால அப்போ இந்த ஆவணி மாதம், குறிப்பாக சொல்லப்போனால் ஆவணி மாதம் எண்டு 28க்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க. பணம் நன்றாக வரப்போகுது, குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்க போகுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லது, கூட்டு தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கும். ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ இந்த ஆவணியினுடைய முற்பகுதி மட்டும் கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷருங்கிறது இருக்கும். பிற்பகுதி சூப்பராக இருக்க போறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தைரியமாக பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக ஒரு குறைந்தளவு தூரமாவது பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் உண்டு. சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் என்பது நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்ப டிராவலால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்குமா? இருக்கும். ஆனால் அதன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப்பெறுகிறதே. ஒரு சிலர் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா, நான்காம் அதிபதி போய் ஆறாம் இடத்தில் இருக்கார். தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுக்கிர பகவான், அதாவது உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்ப சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன், சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரக கிரகம் அல்லவா? அவர் அந்த ஸ்தானத்தையே பார்க்கும் பொழுது ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். அல்லது அதை சம்பந்தப்பட்ட விஷயமாவது நீங்க குடும்பத்தில் உறுப்பினர்களோடு டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இல்லை வாங்கணுங்கிறது முடிவெடுத்துட்டீங்கன்னா இந்த ஆவணி மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிரும். கன்ஃபார்மாக நடக்கக்கூடிய அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டு. என புதனோடு சேர்ந்திருக்கார். அந்த புதனுங்கிறது டாக்குமெண்ட்டு காரக கிரகத்தோடு அந்த புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் போது நல்லபடியாக டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சார், குழந்தைகளால் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்குது. ஐயோ ராகு இருக்காரே, ஏதாவது தொந்தரவு பிரச்சனை ஏற்படுத்துமா? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குரு பார்க்குறார், ஒரு நல்லவன் பார்க்குறார். அப்போ தப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஆசைகளை வளர்க்கக்கூடிய தன்மை. ராகுங்கிறது பாம்பு, பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கே இங்கே ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாம்பாகவே செயல்படுவார்கள் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுங்க. பாம்பு என்ன பண்ணும்? சீண்டுனா கோபம் வரும். அதே மாதிரி நீங்கள் சீண்டுனீங்கன்னா உங்கள் குழந்தைகள் கோபப்படுவாங்க, ஆக்ரோசப்படுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான்.
அன்பை கொடுத்தால் அன்பை திருப்பி தருவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆவணி மாதம். குரு ராகுவை பார்க்கிறார், 5ஆம் இடத்துல இருக்கார். குழந்தை பாக்கியத்தில் ஒரு தொந்தரவு பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். ஏன்னா குரு குழந்தை காரகன், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்கின்ற நிகழ்வு எதிர்பார்க்கலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சூப்பர். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். அப்ப சூரியனால் நன்மை தரப்போகிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, அட்மினிஸ்ட்ரேஷன், சூரியனால அட்மினிஸ்ட்ரேஷன், சூரியனால வெளிச்சம், சூரியன் அப்படின்னாலே தலைமை பண்பு, இதெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை. அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற ஆர்வம் இந்த துலாமுக்கு அதிகமாக இந்த ஆவணி மாதம் ஏற்படுத்தும். தகப்பனால் நன்மைகள், தகப்பனால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பட் கேது இருக்கிறதுனால தகப்பனுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ மற்றபடி இந்த மாதம் ஆவணி மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சார், என்ன தெய்வ வழிபாடு இந்த மாதம் செய்தால் நமக்கு சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, இந்த 4 கிரகங்களுக்குரிய ஜெயந்தி வர இந்த ஆவணி மாதம் காத்துட்ருக்கு. ஸோ அன்றைய தினத்தில் போய் வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ என்ன, சனி பகவான், சனிங்கிறது உங்களுக்கு 4க்கும் 5க்குரியவன். குழந்தைகளால் பிரச்சனை, சுகத்தை அடைய முடியல, வீடு வண்டி வாகனங்கள் வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு சனி பகவானை சென்று, அதாவது ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 சண்டே வருது, அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு, மனமுகிர்ந்து வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமா வீடு வண்டி அசையும் அசையா சொத்துக்கள், குழந்தைகளால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமாக விலகும். அடுத்து பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குறைபாடு இருக்கு சார், என்னதான் நான் உழைச்சாலும் பணம் தங்கவே மாட்டேங்குது, செலவாயிட்டே இருக்கு, தனத்தால் பிரச்சனை, குடும்பத்தால் கோபம், ஆக்ரோஷம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சகோதரர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஸோ திருமணம் நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய் தான் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. அவர் போய் 12ல் மறைஞ்சிருந்தார். கடந்த 3 மாதங்களாகவே நீச்சமாகவும் கேதுவோடு சேர்ந்திருக்கு. அப்போது நல்லபடியாக திருமணம் நடக்கணும், நல்லபடியாக குடும்பம் அமைக்கணும், தன்னுடைய வாக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு என்னைக்கு ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கட்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து எத்தனை நெய் விளக்கு நீங்கள் போடணும் அப்படின்னா செவ்வாயினால் 9 நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் அத்தனை பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் நிறைய பேர் இந்த துலாம் ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு கடன் இருக்குது சார், கடன் தீரவே மாட்டேங்குது சார், என்னதான் பண்ணாலும் கடன் தீர மாட்டேங்குது, கடன் இருக்குது, எதிர்ப்பிருப்பு, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு, அது குறிப்பாக வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, கால்களால் பிரச்சனை, கால் வலி எடுக்குது, ஸோ இந்த மாதிரி கொழுப்பு பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய சில குருவால் வரக்கூடிய சில தொந்தரவுகள் நீங்கணும் அப்படின்னா குரு ஜெயந்தி வருது இந்த ஆவணி மாதம். எப்போ வருது? ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை என்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை அல்லது கடனால் வரக்கூடிய அழுத்தம், ப்ரெஷர் நிச்சயமாக குறையும். அல்லது அன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது அல்லது குருவினுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது சாலச் சிறந்தது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.